கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் யோவான் 14:18. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம், உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆண்டவர் நம்மை திசையறியாதவர்களாக, அனாதையாக, ஒன்றுமே செய்ய திராணியற்றவர்களாக விடமாட்டார். அவர் திரும்ப நம்மிடையே வருவேன் என்றும் வாக்களித்தார். இது ஒரு சாதாரண வார்த்தையல்ல. இயேசு கிறிஸ்து தனது சொந்த இரத்தத்தை சிந்தி அதன் மூலமாக உடன்படிக்கை செய்து வாக்களித்திருக்கிறார். இன்றைக்கும் உங்களுக்கு ஏதோ ஒரு காரியத்திலே வழியறியாமல் தவிக்கிறவர்களாய் இருக்கலாம். இக்காரியம் எவ்விதமாய் முடியுமோ, ஒரு வழியும் தெரியவில்லையே என கலங்குகிறீர்களா? நன்மை செய்கிற தேவன் நம்முடனே இருக்கிறார். கலங்காதீர்கள். ஆபிரகாம் தன் தகப்பனான தேராகுவை நம்பி பின்தொடர்ந்தான். தேராகு ஊர் என்கிற கல்தேயரின் தேசத்தை விட்டு கானானுக்கு புறப்பட்டான். ஆனால் வழியிலே ஆரான் என்கிற தேசத்திலே தேராகு மரித்தான். ஆதியாகமம் 11:30 முதல் 32 வரை பார்க்கிறோம். தன் தகப்பன் மரித்தவுடன் ஆபிரகாமும் கலங்கியிருக்க கூடும். வழியறியாதவனாக நின்றிருக்கலாம். அச்சமயத்திலே ஆபிரகாம் தேவனை அறியாதவனாக இருந்தாலும் தேவன் ஆபிரகாமை அறிந்தார், அழைத்தார், வாக்கு பண்ணினார், ஆசீர்வதித்தார் என்பதை ஆதியாகமம் 12:1 முதல் 3 வரை பார்க்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு வருவதற்கு வழியறியாதவர்களாக இருந்தாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் மோசேயின் மூலமாக வழி நடத்தினார். அவர்கள் கலங்கினாலும் சோர்வடைந்தாலும் காப்பாற்றி வழி நடத்தினார். சங்கீதம் 102:16 சொல்கிறது, திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார். திக்கற்றவர்களுடைய ஜெபத்தை தேவன் ஒரு நாளும் அலட்சியம் செய்யாமல் அதை கேட்டு உதவி செய்கிறவராயிருக்கிறார். வனாந்திரத்திலே வழியை உண்டாக்குகிறவர் உங்களுக்கும் வழியை உண்டாக்குவார். எனக்கன்பானவர்களே, இன்றைக்கும் கைவிடப்பட்டவர்களாக, திக்கற்றவர்களாக தடுமாறிக் கொண்டிருக்கிறீர்களா? இயேசு கிறிஸ்து கைவிடாதவர். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர்.
ஆபிரகாமை நடத்தினவர், மோசேவை நடத்தினவர், தாவீதை நடத்தினவர் உங்களையும் நடத்துவார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்படாத இவர்களை தேவன் நடத்தினாரே. இயேசு கிறிஸ்து இரத்தம் சிந்தி மீட்ட நம்மை கைவிட்டு திக்கற்றவர்களாக்குவாரோ? அல்லவே. இயேசு கிறிஸ்துவின் அண்டை சமீபமாவீர்களேயானால் உங்கள் தேவைகள் எதுவாயிருந்தாலும் இலகுவாக்கி ஆசீர்வதிப்பது நிச்சயமே. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் எங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னீரே, அப்படியே எங்களை பார்த்து கொள்ளும், எங்களை வழிநடத்தும். உங்களிடத்தில் வருவேன் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். எங்களுடனே வந்து எங்கள் தேவைகளை சந்தியும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும், அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள் திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.